Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆதியாகமம் 21வது அதிகாரம் 22வது வசனம். Genesis chapter 21 verse 22. நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். God is with you in everything you do. ஹல்லேலூயா. வாழ்க்கையில நீங்க செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் தோல்வியை தான் நீங்க சந்திக்கிறீங்கன்னு நினைச்சு இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? வேத வசனத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையில அவர் எல்லா காரியங்களையும் வெற்றி பெற்றாராம். எப்படி தெரியுமா? கர்த்தர் அவரோட கூட இருந்ததுனால. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர் உங்களோட கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அப்போ இனி நீங்க சோர்ந்து போக வேண்டாம், உங்களோட இயேசு இருக்கிறார். அவர் நீங்க செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். அதுல எல்லாவற்றிலும் நீங்க சக்சஸை தான் நீங்க பார்க்க போறீங்க. சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். எல்லா காரியங்களையும் நீங்க ஏசப்பா கிட்ட உதவி கேளுங்க, அவர் நிச்சயம் அந்த காரியங்களை வாய்க்க செய்வார். அதனால சந்தோஷமா இருங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பாவை விசுவாசிங்க. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார், எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். அவர் எல்லாவற்றிலும் உங்களோட கூட இருந்து எல்லாவற்றிலும் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்களோட கூட இருந்து எல்லா காரியங்களையும் ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஒரு வெற்றி நீங்க கொடுக்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க மகிமைப்படுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறாங்க. இனி நீங்க பயப்பட வேண்டாம். அவர் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியை தருவார். God bless you. Have a blessed day.